Hi dear friends, welcome back to KYB View channels. நான் உங்க கண்ணன். ரெனால்ட் ட்ரைபரோட RXT ட்ரிம்மை ஒரு கம்ப்ளீட்டாக ரிவ்யூ பண்ணி லாஸ்ட் வீடியோவில் நம்ம போஸ்ட் பண்ணோம். நிறைய பேர் அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இன்னும் பார்க்காம இருந்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்க. இன்னைக்கு இந்த காரோட ஓனர்ஷிப் ரிவ்யூ வந்து பண்ண போகிறோம். கிட்டத்தட்ட இந்த கார் வாங்கி 15 மாதம் ஆயிடுச்சு. 14,500 கிலோமீட்டர்ஸ்க்கு மேலே நான் இந்த காரை டிரைவ் பண்ணியிருக்கேன். இந்த காரில் என்ன நிறைகள், என்ன குறைகள், இந்த காரை ஷார்ட் லிஸ்ட் பண்ணி வச்சுட்டு வாங்கலாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு ஆசிலேஷனில் இருந்தீங்கன்னா இந்த வீடியோவை கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல முடிவு எடுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ளஸ் இந்த ஜூலை மந்த் 2025 இதனுடைய ஃபேஸ் லிஃப்ட் வந்து வெளியே வரப்போகுது. அதுக்காக நிறைய பேர் காத்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டீட்டெயிலாக பார்க்க போகிறோம், வாங்க. டியர் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய ட்ரீம் காரை சூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுடைய பட்ஜெட் என்ன, உங்களுடைய ஃபேமிலியோட நீட்ஸ் என்ன, எத்தனை பேர் வந்து நீங்கள் காரில் டிராவல் பண்ண போறீங்க, எந்த மாதிரி யூசேஜ் இருக்க போகுது, சிட்டிக்குள்ளே இருக்க போதா இல்லை ஹைவேல இருக்க போதா இல்லை சிட்டி ப்ளஸ் ஹைவே ரெண்டு யூஸ் பண்ண போறீங்களா அப்படின்றத ஒரு கிளாரிட்டியாக நீங்கள் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க, ரைட்? அதே மாதிரி உங்களுக்கு பிடிச்ச காரை நீங்கள் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி ஒரே நாளில் செக் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் அந்த காரோட ஆப்ஷன்ஸ் வந்து ரெண்டு தான் இருக்கணும். இல்லைன்னா நிறைய கார் ஆப்ஷன் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரஸ்ட்ரேஷன் மோடுக்கு போயிட்டு கரெக்டான காரை சூஸ் பண்ண முடியாமல் ஒரு திணறுவீங்க. நிறைய யூடியூப் வீடியோஸ் வந்து பார்ப்பீங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறத கேட்பீங்க, அக்கம் பக்கத்தில் சொல்கிறத கேட்பீங்க. ஃபைனலாக நீங்கள் வந்து ஒரு கரெக்டான ஒரு முடிவை எடுக்க முடியாது. ஸோ அதை பற்றின ஒரு தெளிவை கொடுத்துட்டு இந்த காரை பற்றி நம்ம க்ளீனாக பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் இந்த கார் நீங்கள் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்துட்டு வாங்கலாமா வேண்டாமா அப்படின்றத என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த RXT trim 2024 March month வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணேன். என்னோட பட்ஜெட் வந்து ஒரு 8 to 9 lakhs பட்ஜெட்ன்றதை நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டு, ப்ளஸ் என்னோட தேவைகள் என்ன, எனக்கு ஒரு 5 சீட்டர் இருந்தால் போதும் நான் நினச்சேன். பார்க்கும்போது நான் டாடா பஞ்சையும் இந்த ரெனோ ட்ரைபரையும் நான் ஷார்ட் லிஸ்ட் பண்ணி வச்சேன். பட் நான் ஃபியூச்சரிஸ்டிக்காக திங்க் பண்ணும்போது எனக்கு ஃபேமிலி இங்கேருந்து போகும்போது ஒரு 6 பேர் வந்து போகிற மாதிரி எனக்கு தோணுச்சு, சென்னையிலேருந்து மதுரை வரைக்கும். அதனால இதே 8 to 9 லேக்ஸுக்கு நான் போய் பஞ்சை வாங்குறதுக்கு பதிலாக இந்த சேம் அமௌண்ட்ல எனக்கு ஒரு பெரிய கார் வந்து கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. என்னோட ஃபேமிலியும் அதான் சஜஸ்ட் பண்ணாங்க.
அந்த ரீசனுக்காக நான் வந்து இந்த ரெனோ ட்ரைபரை சூஸ் பண்ணேன். இந்த Triber 1 litre naturally aspirated 3 cylinder கொண்ட இந்த என்ஜின் வந்து பிளெயின் சர்ஃபேஸில் ஓட்டுறதுக்கு பயங்கர சூப்பராக இருக்குது. எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஈவன் 100 120ல் நான் காரை வந்து டிரைவ் பண்ணியிருக்கேன். சென்னை டு மதுரை வரைக்கும் போயிருக்கேன். எனக்கு எந்த ஒரு லேக் எதுவும் தெரியல. பட் NVH level வந்து 100க்கு மேலே போகும்போது கொஞ்சம் அதிகமாக கேட்குது. வேறஸ் 100க்குள்ளே உங்கள் ஸ்பீடை வந்து லிமிட் பண்ணிக்கிட்டு நீங்கள் ஓட்டுனீங்க அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 80 to 90க்குள்ளே இந்த காரை ஓட்டுனீங்கன்னா NVH level வந்து பெருசாக தெரியல, நல்லா இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. எனக்கு இந்த ட்ரைபரில் பிடிச்ச விஷயம் அடுத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஃப்ரண்ட்டோட லுக்கு வந்து ஒரு மேசிவாக கொண்டு வந்து ஒரு போல்டான டிசைனில் வடிவமைச்சிருக்காங்க. எஸ்பெஷலி இந்த ரேடியேட்டர் கிரில்லோட டிசைன் வந்து எனக்கு பயங்கரமா பிடிச்சிருக்கு. இது மோர் அப்பீலிங்கா இருக்கு. இது கீழே இருக்கக்கூடிய ஸ்கிட் பிளேட்ல ஒரு சில்வர் அடிஷன் கொடுத்து இந்த ஒரு ஹனிகோம்பு டிசைனை கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஹனிகோம்போட டிசைன் வந்து மேலும் இந்த லுக்கை வந்து என்ஹான்ஸ்மெண்ட் பண்ணி காமிச்சிருக்கு. ரைட், அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த ஹெட்லைட்டோடைய டிசைன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த சைட்ல பாத்தீங்கன்னா ஒரு ப்ரொஜெக்டர் லைட்டு, இது வந்து பாத்தீங்கன்னா normal halogen light. So projector light வந்து லோ பீமாவும் இந்த நார்மல் ஹாலஜன் வந்து ஹை பீமாவும் ஆக்ட் ஆகும். இந்த ட்ரைபரோட ஹெட்லாம்ப் வந்து வெளிச்சம் நைட்ல டிராவல் பண்றதுக்கு போதுமானதா இருக்கா இல்லையான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கம்மியா தான் இருக்கு. எஸ்பெஷலி ஒரு பிளாக் ரோடு புதுசா போட்டிருக்காங்க, இல்ல மழை பெஞ்சு ரோடு ஈரமா இருக்கு அப்படின்ற பட்சத்துல காரை டிரைவ் பண்ணும்போது நைட்ல வெளிச்சம் சுத்தமா இல்லை, நீங்க பார்த்து கேர்ஃபுல்லா டிரைவ் பண்ணணும். அதே சமயத்துல ஆல்ரெடி ரோடு வந்து காஞ்சு போயிருக்கு, ஒரு மண் தரையில நீங்க டிராவல் பண்றீங்க நைட்ல அப்படின்னா வெளிச்சம் அருமையா இருக்கு. ஸோ கண்டிப்பா ரெனோ வந்து இந்த ஃபேஸ் லிஃப்ட்ல கண்டிப்பா இம்ப்ரூவ் பண்ணிருக்கணும். இல்ல இந்த லைட்டு வந்து உங்களுக்கு வெளிச்சம் பத்தல அப்படின்னா நீங்க அப்கிரேட் பண்ண விரும்புறீங்கன்னா கரெக்டா லீகலா என்ன வாட்டேஜ் வந்து நம்ம கம்பெனி சொல்லியிருக்காங்களோ அதை பேஸ் பண்ணி நீங்க வயரிங்கை கட் பண்ணாத அளவுக்கு உங்க லைட்டை வந்து அப்கிரேட் பண்ணிக்கோங்க. இது கண்டிப்பா நீங்க பண்ணி தான் ஆகணும். இந்த இடத்துல ஃபாக் லேம்ப் எதுவும் கொடுக்கல, இது எனக்கு பிடிக்காத விஷயமா இருக்கு. இந்த இடத்துல அட்லீஸ்ட் ஒரு ஃபாக் லேம்ப் வந்து கொடுத்துருக்கலாம், கொடுக்கல. இங்க இந்த ஃப்ரண்டோட வீல் ஆர்ச் வந்து கிளாடிங் பார்த்துருப்பீங்க. இந்த இடத்துல ஒரு சின்ன பீஸ் இருக்கு பாத்தீங்களா. ஆக்சுவலி பாத்தீங்கன்னா RXக்கு கீழே உள்ள வேரியன்ட்ல இண்டிகேட்டர்ஸ் வந்து இந்த இடத்துல மவுண்ட் ஆயிருக்கும். இன்னொன்று, இந்த Triber வந்து ஆரம்பத்தில் நம்ம லான்ச் பண்ணும்போது டாப் எண்டு கூட இண்டிகேட்டர்ஸ் இங்கே தான் கொடுத்துருந்தாங்க. இது அப்படியே இந்த டூலிங்கை வந்து மாத்தாம காஸ்ட் கட்டிங்காக இதை அப்படியே கொடுத்துருக்குது. இந்த லுக் வந்து எனக்கு பிடிக்கல. பட் இப்போ பார்த்தீங்கன்னா இண்டிகேட்டர் வந்து இந்த ORVMல இந்த பிளிங்கர்ஸ் வந்து மவுண்ட் பண்ணியிருப்பாங்க. ஃப்ரண்ட்ல பார்த்த வீல் ஆர்ச் கிளாடிங் மாதிரியே இந்த ரியர்லையும் இந்த கிளாடிங் வந்து கொடுத்துருக்காங்க.
பட் இந்த இடத்துல நீங்கள் கவனிக்க வேணும், ஃபிட் அண்ட் ஃபினிஷ் வந்து ப்ராப்பராக இல்லை. இந்த பிளாக் கலரில் உள்ள கிளாடிங் வந்து இந்த பாடியை விட்டு வெளியே வந்திருக்கு. நான் கார் எடுக்கும்போதே, ஃபர்ஸ்ட் டைம் எடுக்கும்போதே நான் இந்த கம்ப்ளைண்ட்டை வந்து நான் ஷோரூமில் ரைஸ் பண்ணேன். அவங்க என்ன சொன்னாங்க, எல்லாருடைய பக்கத்தில் உள்ள எல்லா Triber காரையும் காமிச்சு இந்த டிசைனை இப்படி தான் சார் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல லூஸாக இருக்கு. ஸோ which means இந்த இடத்துல ஒரு புவர் குவாலிட்டியை கொண்டு வந்திருக்காங்க. குவாலிட்டி செக் சரியாக நடக்கல. டிசைன் இம்ப்ரூவ்மெண்ட் கண்டிப்பாக தேவை. இந்த ஃபேஸ் லிஃப்ட்ல இது பண்ணியிருப்பாங்கன்னு நான் நம்புறேன். இந்த வீல்ல இந்த ஒரு பிளாஸ்டிக் கவர் வந்து கொடுத்துருக்காங்க. இது பார்க்கறதுக்கு ஒரு அலாய் வீல் மாதிரி இருக்கும். பட் ஆக்சுவலி அலாய் வீல் கிடையாது. இந்த டிசைன் வந்து பர்சனலாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதே மாதிரி இது போல்ட் போட்டு வச்சிருக்கிறதுனால இது வண்டி ஹைவே ஸ்பீட்ல போகும்போது இது பறந்து போறதுக்கான டிசைன் கிடையாது. ஏன்னா வேற இந்த மாருதிலாம் பார்த்தீங்கன்னா ஓல்டு டிசைன்லேயே கொடுத்துருப்பாங்க. அங்கே கேபிள் டையை போட்டு கட்டி கட்டி ஒரு வழி பண்ணுவாங்க. இந்த ஈகிள் ஷேப்ல இந்த டெய்ல் லேம்ப் வந்து கொடுத்துருக்காங்க. இது பார்க்க ரொம்ப அட்ராக்டிவா அருமையா இருக்கு. பட் இதுல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் போர்ஷன் மட்டும் தான் எரியும். அந்த செகண்ட் போர்ஷன் வந்து வெரி டம்மியா இருக்கும். இது கண்டிப்பா அதுவும் க்ளோ ஆச்சுன்னா நல்லா இருக்கும். பழைய படத்துல நம்பியர்கள்லாம் வந்து இந்த இடத்துல மறு வச்சிருப்பாங்க. அது மாதிரி இந்த காருக்கு வந்து இந்த இடத்துல மறு வச்சிருக்காங்க. இது வந்து வாஷர். ஆக்சுவலி இந்த வாட்டர் வாஷரை இங்க வைக்காம இது கீழே வேற எங்கேயாவது கொடுத்துருந்தாங்கன்னா நல்லா சூப்பரா இருக்கும். இந்த டிசைன் வந்து கொஞ்சம் பாக்குறதுக்கு கொஞ்சம் அக்லியா இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா ஒரு நீளமான கம்பி கிட்டத்தட்ட வானத்தை கூட தொற்றும் போல இருக்கு. அந்த அளவுக்கு இந்த கம்பியை கொடுத்துருக்காங்க. இந்த ஆண்டனா வந்து இதுக்கு பதிலாக ஒரு ஷார்க் பின் ஆண்டனா கொடுத்துருந்தாங்கன்னா நல்ல ஒரு ஸ்போர்ட்டியான லுக்கை கொடுத்துருக்கும். இந்த ரெனோ ட்ரைபருடைய எக்ஸ்டீரியர் டிசைனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சூப்பரா ஒரு அருமையா பண்ணியிருக்காங்க. டெஃபினட்டா ரெனோ இன்ஜினியர்ஸை அப்ரிஷியேட் பண்ணியே ஆகணும், ரைட்? இன்னொன்று பார்த்தீங்கன்னா இதுல நிறைய இந்த ஒரு கட்ஸ் அண்ட் கிரீஸ் வந்து இருக்கிறத நீங்க பார்க்க முடியும். இது ஏரோடைனமிக்ஸை இம்ப்ரூவ் பண்றதுக்காக இந்த டிசைன் வந்து கொடுத்துருக்குது. அருமையான விஷயமா இருக்கு. ஒரு சப் 4 மீட்டர் கேட்டகரிக்குள்ள ஒரு MPV செக்மெண்ட்டை கொண்டு வந்து 7 சீட்டர் கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு நிறுவனம் பார்த்தீங்கன்னா ரெனோ. டெஃபினட்டா இந்த ஒரு சப் 4 மீட்டர் கேட்டகரிக்குள்ள இந்த கார் வந்து ஒரு நல்ல ஒரு Value for money. தென் இந்த RX ட்ரிம்ல இந்த MID கிளஸ்டர்ல பாத்தீங்கன்னா இந்த இடத்துல கிளாஸ் ப்ரொடக்ஷன் எதுவுமே கொடுக்கல, அப்படியே ஓப்பனா விட்டுட்டாங்க. ஸோ நம்ம ஏதாவது வாட்டர் ஹீட்டர் குடிக்கும் போது இல்லை ஏதாவது ஈரமான ஒரு கையால் நம்ம டச் பண்ணும்போது இந்த கிளஸ்டர் வந்து டேமேஜ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த இடத்துல ஒரு கிளாஸ் ப்ரொடக்ஷன் கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். பட் அது மிஸ்ஸிங்காக இருக்கு. நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த 8 இன்ச் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டத்துல ஒரு சின்ன ஒரு ப்ராப்ளம் இருக்கு. என்ன அப்படின்னா இந்த பிளாஸ்டிக் குவாலிட்டி வந்து கடக்கு கடக்கு கடக்குன்னு ஒரு சவுண்டை வந்து கொடுக்குது. இது நம்ம டிரைவ் பண்ணும்போது எனக்கு பயங்கர ஒரு அனாயன்ஸா இருக்கு. இந்த பிளாஸ்டிக் குவாலிட்டியை கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணி இந்த மாதிரி சவுண்டு இல்லாம பார்த்துக்கிட்டாங்கன்னா நல்லா இருக்கும், ரைட்? இந்த 8 இன்ச் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டத்தை வந்து பார்க்கும்போது நல்ல ஒரு காம்பேக்டாக ஒரு டிசைனில் கொடுத்துருக்காங்க. அது எனக்கு பிடிச்சிருக்கு. கூட இதனுடைய மியூசிக் வந்து ரொம்ப அருமையான ஒரு சவுண்ட் குவாலிட்டியில கொடுத்துருக்காங்க. அது ரியலி அப்ரிஷியேட் பண்ண வேண்டிய விஷயம், ரைட்?
இந்த டோர் லாக் வந்து ஒரு நீளமான ஒரு ஸ்டிக்ல கொடுக்குறாங்க. இது பயங்கர அவுடேட்டடான ஒரு டிசைன். இன்னைக்கு நிறைய மாடர்ன் கார்ஸ்ல இதெல்லாம் நிறைய இம்ப்ரூவ் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி டிசைன் வேற எங்கேயுமே இல்லை, பழைய ஆல்டோல தான் பார்க்க முடியும். பட் ஸ்டில் இந்த டிசைனை அவங்க வச்சிருக்காங்க. இதை கண்டிப்பா இந்த ஃபேஸ் லிஃப்ட்ல இந்த டிசைனை இம்ப்ரூவ் பண்ணணும். இது எனக்கு பிடிக்கல. இந்த ஏசி வெண்ட்ல ஒரு குட்டி ஒரு நாப் வந்து கொடுத்துருக்காங்க. இது ஏசியோட டைரக்ஷன் ஃப்ளோவை நம்ம அட்ஜஸ்ட் பண்றதுக்கான பிளஸ் ஓப்பன் பண்றதுக்கான இந்த வெண்ட்டு. இந்த சுவிட்ச் வந்து மோஸ்ட் ஆஃப் the கார்ல கம்ப்ளைண்டா என்ன சொல்றாங்கன்னா இது புடுங்கி வெளியே வந்துருது. ஸோ இந்த டிசைன் வந்து ஒரு பேடான குவாலிட்டியா இருக்கு. நிறைய காஸ்ட் கட்டிங் வந்து இந்த டிசைன்ல கொண்டு வந்திருக்காங்க. டெஃபினட்டா இது வந்து ஒரு மேண்டேட்டரியான ஃபீச்சர்ஸ். கண்டிப்பா ரெனோ வந்து இந்த குவாலிட்டியை இம்ப்ரூவ் பண்ணியே ஆகணும். நல்ல ஒரு பிளாஸ்டிக் கிரேடு, சுப்பீரியர் கிரேட்ல இந்த மெட்டீரியல் வந்து ஆட் பண்ணணும். இந்த பார்த்துட்டு இருக்க இந்த IRVM வந்து ஆட்டோ அட்ஜஸ்ட்மெண்ட் கிடையாது, மேனுவலி அட்ஜஸ்டபிள் தான். பட் இது கிட்டத்தட்ட ஒரு 5000 கிலோமீட்டர் ஓட்டினதுக்கு அப்புறம் லைட்டா இந்த மாதிரி ஒரு ஷேக்கியா இருக்கிறதா நான் ஒரு ஃபீல் பண்றேன். இது அந்த அளவுக்கு ஒரு ரிஜிட்டா இல்லை ஒரு ஸ்ட்ராங்கா வந்து இந்த ஃபிட்மெண்ட் நடக்கல. இதை கண்டிப்பா ரெனோ வந்து இம்ப்ரூவ் பண்ணணும். இந்த டோர் லிவர் வந்து RXT ட்ரிம்ல, which means இது வந்து தேர்ட் வேரியன்ட். இதுலயே பாத்தீங்கன்னா இந்த பிளாக் கலர்லாம் கொடுத்துருக்காங்க. அட்லீஸ்ட் ஒரு குரோம் ஃபினிஷ்ல கொடுத்துருக்கலாம். இந்த இடத்துலயும் ஒரு குரோம் டைப் வந்து ஆட் பண்ணிருக்கலாம். ஒரு பிரீமியமான லுக்கை வந்து கொடுத்துருக்கோம். இது இந்த இடத்துல மிஸ்ஸா இருக்கு. இதை கண்டிப்பா இந்த ஃபேஸ் லிஃப்ட்ல இம்ப்ரூவ் பண்ணணும். இந்த ரெனோவுடைய ரிமோட் கீ வந்து இப்படிதான் கொடுக்குறாங்க. இது வந்து பயங்கர ஒரு ஓல்டான டிசைன். ஹூண்டாயிலாம் ஒரு ஃபிளிப் கீ வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி டிசைனை கொண்டு வந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஒரு பிரீமியமான ஒரு லுக்கில் இந்த கார் அமைஞ்சிருக்கும். நெக்ஸ்ட் எனக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு விஷயம் அப்படின்னா இந்த ஸ்டீரிங் வீல். இது வந்து PU கிரிப்ல பண்ணியிருக்காங்க. இது நல்ல ஒரு காம்பேக்டா ஒரு நல்ல ஒரு எர்கோனாமிக்ஸ் டிசைன்ல இந்த ஷேப்பை வந்து வடிவமைச்சிருக்காங்க. நல்ல ஒரு ஹோல்டு பண்ணி ஹைவேல டிரைவ் பண்றதுக்கு நல்லா அழகா இருக்கு. அதே மாதிரி இந்த ஸ்டீரிங் வீல்ல வெயிட் அடிஷன் ஆட்டோமேட்டிக்கா ஆட் ஆகுது. நீங்க 80க்கு மேல டிரைவ் பண்ணும்போது நல்ல ஒரு வெயிட்டா இருக்கு. நல்ல வண்டியை வந்து ஒரு அலையாம ஒரு நேர போகுது அப்படின்ற ஒரு ஃபீலை வந்து கொடுக்குது. RXZல இங்க புஷ் ஸ்டார்ட் பட்டன் வந்து கொடுத்துருப்பாங்க, கீ இல்லாம உங்க வண்டியை வந்து ஸ்டார்ட் பண்றதுக்கு. பட் இந்த பட்டன் இங்க இருக்கனால நம்ம சம்டைம்ஸ் நம்ம இந்தியால குழந்தைகளெல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம முன்னாடி தான் போவோம். ஆனா போகக்கூடாது, எனக்கு தெரியும். அவங்க என்ன பண்றாங்கன்னா இந்த இடத்துல வந்து ப்ரெஸ் பண்றாங்க. அப்ப இது வந்து இந்த இடத்துல இல்லாம இந்த இடத்துல ஒரு புஷ் ஸ்டார்ட் பட்டன் கொடுத்துருக்கலாம், இல்ல இந்த இடத்துல கொடுக்கலாம். இதனால ஒரு யூசர் ஃப்ரெண்ட்லியா இருக்கும். குழந்தைகளும் அன்னெசரியா வந்து டச் பண்ண மாட்டாங்க. இதை கண்டிப்பா இந்த ஃபேஸ் லிஃப்ட்ல இம்ப்ரூவ் பண்ணிருப்பாங்கன்னு நான் நம்புறேன். இந்த காருடைய சென்டர் கன்சோலை பொறுத்த வரைக்கும் ஆம்ரெஸ்ட் ஆப்ஷன் எதுவும் கொடுக்கல. பட் இதுல என்ன பிடிச்ச விஷயம் அப்படின்னா நிறைய ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் வந்து கொடுத்துருப்பாங்க.
ஃப்ரண்ட்ல, இந்த மிடில், இந்த கூல்டு க்ளோ பாக்ஸில் இந்த மாதிரி ஸ்டோரேஜ் சிஸ்டம்லாம் கொடுத்துருக்காங்க. பட் ஒரு ஆம்ரெஸ்ட் வந்து ஒரு மேண்டட்ரியான ஒரு ஃபீச்சர் டிரைவருக்கு, அதை கொடுக்கல. அது கொடுத்துருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். இந்த கிளஸ்டரோட டிசைன் வந்து எனக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப பர்சனலாக ரொம்ப சூப்பராக பிடிச்சிருக்கு. கண்டிப்பாக ரெனோ இன்ஜினியர்ஸை அப்ரிஷியேட் பண்ணுவேன். இதோடைய காம்படிஷனான மாருதிலாம் பார்த்தீங்கன்னா இந்த கிளஸ்டரோட டிசைன் இந்த மாதிரி இருக்காது. ஸோ இது ஒரு சூப்பரான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு டிசைன். ப்ளஸ் இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் கிட்டத்தட்ட 14,574 கிலோமீட்டர்ஸ் வந்து இந்த காரை வந்து டிரைவ் பண்ணியிருக்கேன் கடந்த 15 மாசமா. எனக்கு ஆவரேஜ் வந்து கிலோமீட்டர் பர் லிட்டர் வந்து 15.4 கொடுத்துருக்கு. ஸோ ஏன் அப்படின்னா நான் மோஸ்ட் ஆஃப் the time வந்து சிட்டி பம்பர் டு பம்பர் டிராஃபிக்கில் நான் அந்த காரை ஓட்டியிருக்கேன் வித் ஏசியில், ரைட்? எனக்கு 15லேருந்து ஒரு 16 வரைக்கும் கண்டிப்பாக கொடுக்குது. இதில் பவர் பெருசாக எதிர்பார்க்க முடியாது. இது பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஒரு கார் வேணுன்றவங்களுக்காக மட்டுமே இந்த காரை வந்து தயாரிச்சிருக்காங்க, ரைட்? இதில் கண்டிப்பாக அராய் சொன்ன 18+ மைலேஜை வந்து கண்டிப்பாக எல்லாராலும் எடுக்க முடியும். அதுக்கு என்ன நான் டிஸ்க்ளைமர் கொடுக்குறேன் அப்படின்னா, நம்ம வண்டியில் ஏபிசி அதை வந்து ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணணும். மற்ற கார் மாதிரி இந்த காரில் நீங்கள் டிரைவ் பண்ணீங்கன்னா டெஃபினட்டாக மைலேஜ் எடுக்கவே முடியாது, ரைட்? எல்லோரும் 8, 10, 12 அப்படி தான் எடுத்துட்டு இருக்காங்க. அது நிறைய பேர் என்கிட்ட கொஸ்டின் கேட்டிருக்காங்க, என்ன டிப்ஸு, இது எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்னு. இது சம்பந்தமா ஆல்ரெடி ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன். அந்த வீடியோவை நீங்க லிங்க்ல பார்க்கல அப்படின்னா லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், நீங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க, ரைட்? இந்த காரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மைலேஜ் தான் வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா 2500 RPMல காரை டிரைவ் பண்ணுங்க. ப்ளஸ் ஸ்பீடு வந்து ஒரு 75லேருந்து 80க்குள்ள மட்டும் நீங்க ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கு மேல 80 to 100க்குள்ள நீங்க ஒரு போட்டுறீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு மைலேஜ் 16 தான் கிடைக்கும் ஹைவேல. வேற 80க்குள்ள ஓட்டிங்கன்னா உங்களுக்கு 18ல இருந்து 20 வரைக்கும் மைலேஜ் எடுக்கலாம். ஆனா இந்த ஏபிசியை வந்து ஃபெதர் டச்சா யூஸ் பண்ணணும். சிட்டிக்குள்ள எனக்கு இந்த கார் வந்து மைலேஜே தர மாட்டுதுங்க, 8, 10க்கு மேல தாண்ட மாட்டுதுங்கன்னு நிறைய பேர் சொல்றாங்க. That's not true. அங்கேயும் அதே மாதிரிதான் நீங்க சிட்டிக்குள்ள ஓட்டும் போது இது வந்து ஒரு 15ல இருந்து ஒரு 16 வரைக்கும் எடுக்கலாம். அதுக்கு மேல நீங்க எதிர்பார்க்க முடியாது. நான் சொல்ற எல்லா மைலேஜுமே வித் ஏசி ஆன், அதுதான் 1 or 2 இந்த ஏசியோடைய ஃபேன் ஸ்பீட்ல நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா நான் சொன்ன அந்த மைலேஜ் வந்து எடுக்கலாம். எனக்கு பர்சனலா இந்த கார் வந்து மைலேஜ் வந்து கொடுக்குது. இவ்வளோ பெரிய கார் வந்து city and bumper to bumper டிராஃபிக்ல 15லேருந்து 16 கொடுக்குது. ஹைவேல 18லேருந்து 20 வரைக்கும் நான் எடுக்கிறேன். நான் என்னோட ஸ்பீடு வந்து 80 இல்லை சம்டைம்ஸ் வந்து 90, இதுதான் என்னுடைய ஸ்பீடு. அந்த மாதிரி ஆளாக இருந்தீங்க அப்படின்னா மட்டும் இந்த Triber பக்கம் வாங்க. மைலேஜ் மட்டும் தான் எனக்கு கன்சர்ன் அப்படின்னா தயவு செய்து இந்த 7 சீட்டர் காரை வாங்காதீங்க, வேற 5 சீட்டர் கார் பக்கம் போயிடுங்க.
இது ஒரு ஃபேமிலி, ஜாயிண்ட் ஃபேமிலியாக அழைச்சிட்டு போகிறதுக்காக இந்த பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஒரு காரை டிசைன் பண்ணி ரெனோ வந்து கொடுத்துருக்காங்க. இது ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு ப்ரைஸில் இது வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு என்னென்ன தேவையான அத்தியாவசியமான ஃபீச்சர்ஸ் என்னென்ன வேணுமோ அது எல்லாமே இதில் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், இதில் வந்து பார்த்தீங்கன்னா சேஃப்டி சீட் பெல்ட்ஸ் வந்து ப்ரீடென்ஷனில் கொடுக்குறாங்க. டிரைவரில் ஏர் பேக் இருக்குது, பேசஞ்சரில் ஏர் பேக் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா hill hold assist, traction control, EBD, electronic power steering, அதே போல் இதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் கேமரா, இந்த மாதிரி ஒரு தேவையான ஃபீச்சர்ஸ் மட்டும் இந்த காரில் இருக்கும். ஆடம்பரமான ஃபீச்சர்ஸ் எனக்கு வேணும், ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு வந்து சன்ரூஃப் வேணும், அடாஸ் ஃபீச்சர்ஸ் வேணும், இப்படிலாம் நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக இந்த பட்ஜெட்டுக்கு இந்த கார் சூட் ஆகாது. நீங்கள் வேற காருக்கு தான் போகணும். ரைட். அடுத்து ஒரு குழப்பம். நான் ரெண்டு காரை ஆரம்பத்தில் சொல்லியிருந்தேன். டாடா பஞ்சையும் ரெனோ ட்ரைபரையும் நான் சூஸ் பண்ணியிருந்தேன். எனக்கு இதே பட்ஜெட் 8 to 9 lakhs பட்ஜெட்டில் எனக்கு டாடா பஞ்சும் கிடைக்குது, ரெனோ ட்ரைபரும் கிடைக்குது. பட் நான் ஊருக்கு வில்லேஜ்லாம் ட்ராவல் பண்ணும்போது பேரண்ட்ஸ் எல்லாம் வருவாங்க. ஸோ எனக்கு 7 சீட்டரை நான் கண்டிப்பாக யூஸ் பண்ணுவேன். அந்த மாதிரி நான் ஆங்கிளில் திங்க் பண்ணும்போது எனக்கு இந்த கம்மியான பட்ஜெட்டில் ஒரு பெரிய கார் எனக்கு கிடைக்குது அப்படின்ற போது எனக்கு நான் சந்தோஷமாக நான் எடுத்துக்கிட்டேன். ஸோ இதனுடைய 1.5 வருஷம் என்னுடைய டிரைவிங் எக்ஸ்பீரியன்ஸில் எனக்கு எந்த குறையும் இல்லைங்க. ரெனோவில் இந்த ஏசி வெண்ட் அந்த சுவிட்ச் இருக்கு இல்லையா, அது ஒரே ஒரு வாட்டி பிரேக் ஆச்சு. அது மட்டும்தான் எனக்கு வந்து இந்த வண்டியில் வந்து ப்ராப்ளம். மைலேஜ் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு 2000லேருந்து 3000 கிலோமீட்டர் நீங்கள் புது காரை பர்ச்சேஸ் பண்ணி ஓட்டுனீங்கன்னா மைலேஜ் வந்து ஒரு 12-13க்குள்ளே தான் கொடுக்கும். அது ஸ்லோவாக இம்ப்ரூவ் ஆகும். அது பிரேக் இன் பீரியடை கிராஸ் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு நான் சொன்ன மைலேஜ் கிடைக்கும். பட் உங்கள் ஸ்பீடு வந்து ஒரு 80க்குள்ளே வச்சுக்கோங்க. எடுத்த உடனே ஃபர்ஸ்ட் 3000 கிலோமீட்டருக்குள்ள கண்ணா பின்னான்னு வண்டியை போட்டு 100 120க்கெல்லாம் ட்ரை பண்ணிடாதீங்க. இந்த என்ஜின் வந்து டியூனிங் வந்து அந்தளவுக்கு இல்லாமல் போயிடும். ஸோ லாங் ரன்ல இந்த என்ஜினுடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து உங்களுக்கு ப்ராப்ளத்தை கொடுக்க கூட வாய்ப்பு இருக்குது. அதனால இதை கருத்தில் கொண்டுக்கோங்க. ஓகே, அடுத்து இதனுடைய டிரைவிங் பெர்ஃபார்மன்ஸை எப்படி இருக்கு, இது ஹாப்பியாக இருக்கா இந்த ரைடு? கண்டிப்பாக இருக்குங்க. நான் 80, 100, 120 வரைக்கும் இந்த காரில் டிரைவ் பண்ணும்போது எந்த விதமான ஷேக்கி இல்லை, ஸ்டீரிங் வீலில் எந்த வித வைப்ரேஷன்ஸ் இல்லை, NVH level மட்டும் கொஞ்சம் இருக்குது, அது 100க்கு மேலே போனால் மட்டும்தான். மற்றபடி இந்த கார் வந்து எனக்கு பயங்கர சாட்டிஸ்ஃபைங்காக இருக்குது. ரைட். அடுத்து இதில் எனக்கு பிடிச்சது என்ன அப்படின்னா, இந்த ஸ்டீரிங் வீலை பொறுத்த வரைக்கும் ரீசென்டர் வந்து அழகாக ஆகும். ஆனால் மாருதியில் அது நடக்காது. இந்த ரெனோ ட்ரைபரில் ஆகுது. இது சூப்பராக இருக்குது. ஓகே, அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா, இது நல்ல ஒரு பாத்துகோலான ரோடு இல்லை குண்டும் குழியுமா ஒரு இடத்துல போறீங்க, ஒரு வில்லேஜ் ரோடு அப்படின்னா இதனுடைய சஸ்பென்ஷன் வந்து ரொம்பவே அருமையா இருக்குங்க. நீங்க ஃபுல்லி லோடல் கண்டிஷன்ல நீங்க டிரைவ் பண்ணி போனாலுமே கீழே எதுவும் தட்டுறது இல்லை. பின்னாடி உட்காந்துருக்க பேசஞ்சர் நல்லா கம்ஃபர்டபுளா இருக்காங்க.
அடுத்து இந்த ரியர் ரோ சீட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து முன்னாடி பின்னாடி நகர்த்திக்கலாம், அதே மாதிரி ரெக்ளைனிங் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் உங்களுக்கு சோஃபாவில் உட்கார்ற ஒரு ஃபீல் வந்து கண்டிப்பாக அந்த செகண்ட் ரோ சீட்டில் கிடைக்குது. அடுத்து இதனுடைய லாஸ்ட் ரோவில் கம்ஃபர்டபுள் எப்படி இருக்குது, அடல்ட்ஸ்க்கு கரெக்டாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லைங்க. அங்கே வந்து 2 கிட்ஸ் மட்டும் உட்காரலாம். இல்லை அடல்ட்ஸ் வந்து உட்காந்து தான் போகணும் அப்படின்னா அவங்க ஒரு 3 to 4 hours வரைக்கும் ட்ராவல் பண்ண முடியும் கம்ஃபர்டபுளாக. ப்ரொவைடட் இந்த ஃப்ரண்ட் ரோ மிடில் ரோ வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் போனீங்கன்னா லாஸ்ட் ரோவில் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் லெக் ரூம் கிடைக்கும். இந்த காரில் அண்டர் தை சப்போர்ட்டு நல்லாவே இருக்குது, ஹெட்ரூமும் நல்லாவே இருக்குது, எந்த குறையும் இல்லை. நிறைய பேர் கேட்குறாங்க, இது வந்து மலையில ஏறுமா ஏறாதா, ஏறி ஏறு போனா ஏறுமா ஏறாதா அப்படின்னு சொல்கிறாங்க. பட் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கேட்டது வரைக்கும் 6-7 பேர் வந்து திருப்பதி போயிருக்காங்க, கொடைக்கானல் போயிருக்காங்க, ஊட்டி போயிருக்காங்க, நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணுதுன்னு சொல்கிறாங்க, எந்த ப்ராப்ளம் இல்லைன்றாங்க. பட் நான் வந்து இன்னும் ஹில் ஸ்டேஷன் வந்து ஏறலை, அதனால் எனக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி எனக்கு தெரியல. பட் எனக்கு அவங்க சொன்ன ஃபீட்பேக்கில் இது நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுதுன்னு எனக்கு சொல்லியிருக்காங்க, நானும் நம்புகிறேன். ரைட், இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது அனுபவம் இருந்துச்சுன்னா, இல்லை நீங்கள் Triber வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி அனுபவம் இருந்துச்சுன்னா என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் போடுங்க. அப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸ்க்கு வந்து ஒரு நல்ல ஒரு இன்புட்டாக இருக்கும். ஓகே, ஸோ இது நிஜமாவே இதனோட என்ஜின் வந்து டியூரபிலிட்டி லாங் ரன்ல எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு பொறுத்த வரைக்கும் நீங்கள் பர்சனலாக யூஸ் பண்ணுறீங்க, டாக்ஸியாக யூஸ் பண்ணல அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு ஒரு 10லேருந்து ஒரு 12,000 கிலோமீட்டர் தான் நீங்கள் ட்ரைவ் பண்ண போறீங்க. அப்படி ஒரு 10 வருஷம் இந்த காரை நீங்கள் வச்சிருக்கீங்கன்னு ஒரு முடிவு பண்ணீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1.25 lakhs இல்லை ஒரு 1.5 lakhs கிட்ட தான் இந்த என்ஜினை வந்து ஓட்ட போறீங்க. அப்படின்னா இந்த காரை பற்றி பயமே இல்லை. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து 1 lakh kilometres மேலே ஓட்டியிருக்காங்க, யாருக்கு எந்த இஷ்யூஸ் கூட இந்த இன்ஜின்லேருந்து வரல அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு பெய்ட் ரிவ்யூவே கிடையாது, இது ஃபுல் அண்ட் ஃபுல்லி என்னுடைய ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் ஆன வியூ உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு தோணுச்சு. அதனால தான் நான் இந்த எஃபோர்ட் எடுத்து உங்ககிட்ட சொல்கிறேன். இந்த காரை வாங்கலாம் அப்படின்னு நீங்கள் ஷார்ட் லிஸ்ட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா வெயிட் பண்ணுங்க, உங்களுக்கு FACELIFT கார் வருது, அதை செக் பண்ணி பாருங்க. பட் என்ஜினில் எந்த மாடிஃபிகேஷனும் பண்ணலை, அதே 5 ஸ்பீடு மேனுவல் டிரான்ஸ்மிஷன், ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷனில் கொடுக்குறாங்க. 1 லிட்டர் இன்ஜின் தான், வேறு எந்த சேஞ்ச் இல்லை இன்ஜினை பொறுத்த வரைக்கும். ஃப்ரண்ட்டில் ரியரில் மாடிஃபிகேஷன் கண்டிப்பாக இருக்குது. உள்ளார சீட்ஸில் வெண்டிலேட்டர் சீட்டு வந்து கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த கிளஸ்டருடைய டிசைன்லாம் மாற்றிருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டத்தில் சேஞ்ச் இருக்குது, இந்த பவர் விண்டோஸ் மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு டிசைனில் வரப்போகுது. நீங்கள் ஒரு வாட்டி செக் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்க. இல்லை எனக்கு இந்த Triber வந்து இப்போ நிறைய ஆஃபர்ஸ் வந்து கொடுக்குறாங்க ஷோரூமில், அதனால நான் வாங்கலாமா வேண்டாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்ல ஆஃபர்ஸ் கிடைக்குது, 1 lakh 2 lakh discount கிடைக்குதுன்னா டெஃபினட்டாக you can go for it, not a problem. ஏன்னா உங்களுக்கு என்ஜினில் எந்த பெரிய சேஞ்சஸும் இல்லை. இந்த Triber காரை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆடம்பரமான கார் கிடையாது. உங்கள் அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி பண்ணுறதுக்கான ஒரு நோக்கத்தில் மட்டும்தான் அந்த கார் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி விசிபிலிட்டி இந்த விண்டோ கிளாஸஸில் நல்லா அருமையாக இருக்குங்க. நல்ல ஒரு விசிபிலிட்டி தெரியுது, அழகாக ஓட்ட முடியுது. ஃபர்ஸ்ட் டைம் கார் பையர் இந்த காரை வாங்கலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வாங்கலாம். இது கார் பெருசாக இருக்குன்னு ஒரு பயமே தேவையில்லை. இது சப் 4 மீட்டர் தான். கிட்டத்தட்ட பலினோடைய லென்த் என்னவோ அதே லென்த் தான் இந்த காரும். பார்க்க டிசைன் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி உங்களுக்கு காமிச்சிருக்காங்க, அவ்வளோதான். ஸோ வாங்கலாம். இது போக மேலும் ஏதாவது உங்களுக்கு வந்து கொஸ்டின்ஸ் இருந்துச்சு, டவுட் இருந்துச்சு அப்படின்னா என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க, நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன். ரைட், ஓகே. இப்போ இந்த காரோட வீடியோ எண்டுக்கு நம்ம வந்துடலாம். நிறைய ஹைவே, அதே மாதிரி ஏசி ஆஃப் பண்ணிட்டு 60 கிலோமீட்டர் ஸ்பீடில் மைலேஜ் வந்தது, இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஓகே, ஸோ நம்ம சேனலில் நீங்கள் தொடர்ந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், தம்ஸ்அப் கொடுங்க, கமெண்ட்டில் கமெண்ட் பாக்ஸ் போடுங்க. ஒரே ஒரு சின்ன ஒரு டிப்ஸ் என்ன அப்படின்னா, நீங்கள் காரை டிரைவ் பண்ணும்போது பாதுகாப்பாக டிரைவ் பண்ணுங்க. சாலையில் போகிற எல்லோரையும் மதிங்க. அவங்க நடந்து போகிறவங்களா இருக்கட்டும், பைக்கில் போகிறவங்களா இருக்கட்டும், காரில் போகிறவங்களா இருக்கட்டும், விட்டு கொடுத்து செல்வோம். எல்லாரும் ஹாப்பியாக பயணம் பண்ணுவோம். Thank you, thank you friends.